கோவையில் பள்ளி மாணவர்களுக்கு கால்பந்து விளையாட்டு பயிற்சிகளை வழங்கும் விதமாக அகாடமியுடன் இணைந்து பிஷை அம்புரோஸ் கல்லூரி வளாகத்தில் கால்பந்து பயிற்சி மையத்தை துவங்கியது தமிழகத்தில் கால்பந்து விளையாட்டை ஊக்குவிக்கும் விதமாக தொடர்ந்து கால்பந்து பயிற்சி மையங்கள் துவக்கப்பட்டு வருகின்றன இதன் ஒரு பகுதியாக பிரபல ஸ்போர்ட்ஸ் யுனைடெட் ட்ரீம் ஸ்போர்ட்ஸ் அகாடமியின் இணைந்து தமிழகத்தின் முதன்முறையாக கோவையில் தனது பயிற்சி மையத்தை துவங்கியது கோவி பிஷப் அம்பரோஸ் கல்லூரி வளாகத்தில் துவங்கியுள்ள இதற்கான துவக்க விழா கல்லூரி மைதானத்தில் நடைபெற்றது பிஷப் அம்பரோஸ் கல்லூரியின் செயலாளர் ஆயிர் டாக்டர் ஜெயராம் தலைமையில் நடைபெற்ற விழாவில் சிறப்பு விருந்தினராக ஸ்போர்ட் ஷூட் இணை நிறுவனர் சீப் ஆபரேட்டிங் ஆபீசர் அருண் விநாயகர் கலந்து கொண்டு புதிய பயிற்சி மையத்தை துவக்கி வைத்தார் இந்த விழாவில் ஸ்போர்ட் ஷூட் அகாடமியின் வெளி தொடர்பு மேலாளர் ஷபீக் முகமது யுனைடெட் ரீம் அகாடமியின் செயலாளர் ஷாஹுதீன் அகமது தலைமை பயிற்சியாளர் சந்தோஷ் தலைமை பயிற்சியாளர் அஸ்மத்துல்லா கல்லூரியின் உடற்பயிற்சி இயக்குனர் வேணுகோபால் அகாடமியின் தலைமை நிர்வாக சுல்தான் ஆகியோர் கலந்து கொண்டனர் கோடை விடுமுறையில் துவங்கப்பட்டுள்ள இந்த பயிற்சி மையத்தில் எட்டு வயது முதல் பதினேழு வயது வரையிலான மாணவர்களுக்கு கால்பந்து விளையாட்டு தொடர்பான அனைத்து பயிற்சிகளும் வழங்கப்பட்டு வந்தது வரும் காலங்களில் மாவட்ட மாநிலம் தேசிய மற்றும் சர்வதேச அளவில் நடைபெறும் போட்டிகளில் அதிக வீரர்கள் உருவாக்குவதே இதுபோன்ற பயிற்சி மையங்கள் உருவாக்குவதன் நோக்கம் என அகாடமியின் நிர்வாகிகள் தெரிவித்தனர் மேலும் இந்த மைதானத்தை விரைவில் பொருட்கள் கொண்ட மைதானமாக மாற்ற பணிகள் துவங்கப்படும் என தலைமை பயிற்சியாளர் தெரிவித்தார் பார்த்து வைக்க போகிறதுக்கு வேண்டியதாக இந்த இதை வந்து இங்கே ஸ்டார்ட் பண்ணுறோம் இந்த நேரத்தில் வந்துடக்கூடிய எல்லா சீஃப் கெஸ்ட்டுகளுக்கும் பேரெண்ட்ஸுக்கும் சப்போர்ட் பண்ண கூட்டிகிட்டு வரீங்க கூட்டிகிட்டு போகிறீங்க ஸோ நீங்கள் தான் எங்களுடைய இந்த அகாடமியோட வளர்ச்சிக்கும் ஐ உட் லைக் டு வெல்கம் சோ மச் ஐ பேஸ் ஆயினட் எங்கள் கோயம்புத்தூரில் ஃபஸ்ட் டைம் என் பிளாஸ்டர்ஸ் ஃபோட்டோட் அகாடமி ப்ரோக்ராம் ட்ரீம் யுனைடெட் ஸ்போர்ட்ஸ் அகாடமி சேர்ந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம் கேரளா பிளாஸ்டர்ஸ்கிட்ட கிராஸ் ரூட்ஸ் அகாடமி தான் யங் பிளாஸ்டர்ஸ் ஸ்போர்ட் வுட் அகாடமி கேரளா பிளாஸ்டர்ஸும் ஸ்போர்ட் வூடும் சேர்ந்து ஒரு ஃபோர் இயர்ஸ் முன்னாடி ஸ்டார்ட் பண்ண ப்ரோக்ராம் ஆஃப்டர் கோவிட் கோவிட்க்கு பின்னாடி நாங்கள் கேரளத்துல ஒரு ஹண்ட்ரட் ப்ளஸ் சென்டேர்ஸில் பண்ணிட்டு இருக்குது இப்போ ஃத்தரில் பண்ணிட்டு இருக்கு இப்போ கோயம்புத்தூரில் வந்திருக்கு இது ஹோல் ஐடியல்னா கிராஸ் ரூட்டில் இருந்து பிரொஃஷனல் இன்டர்நேஷனல் லெவல் வரைக்கும் நம்ம குழந்தைகளை இம்ப்ரூவ் பண்ணி போற ஒரு அக்காடமியாய் மாறணும் இப்போ ஒரு ஃபைவ் தௌசண்ட் ப்ளஸ் ஸ்டூடென்ட்ஸ் இங்கே இருக்கு தமிழ்நாட்டில் இது ஃபஸ்ட் டைம் தான் இங்க வந்திருக்கு அஸ்மத்துல்லா சார் இனிஷியேட்டிவ் எடுத்து இங்க கோயம்புத்தூர்ல இங்க ரெவரண்ட் ஃபாதர் ஜெரோம் சார் சப்போர்ட்டில் ஆம்பரோஸ் காலேஜ் கிரவுண்டில் இங்கே ஃபஸ்ட்டாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கும் இந்த ட்வெண்ட்டி ட்வெண்ட்டி ஃபோர் இது ஒரு ஸ்டார்ட் மட்டும்தான் இது மல்டி இயர் ப்ரோக்ராம் ஆக வேண்டியிருக்கு அப்படி இது டெவலப்மெண்ட் வரும் ஃபுட்பால் ஒரு லாங் டர்ம் ப்ராசஸ் இப்போ அண்டர் லெவனில் இருக்கிற குழந்தைகளை ஒரு ஃபைவ் இயர்ஸ்ல அண்டர் சிக்ஸ்டீன் அண்டர் செவன்டீன் ப்ரோக்ராமில் வரும் ஆ ஃபைவ் இயர்ஸ் டெவலப்மெண்ட்டுக்கு அப்புறம் தான் அவருடைய பெர்ஃபார்மென்ஸ் வெளியே வரப்போறது இட்ஸ் நாட் எ ஃபாஸ்ட் ப்ராசஸ் இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணி நாளைக்கு ரிசல்ட் கிடைக்க முடியாது இது எல்லாருக்குமே தெரியும் இம்பார்ட்டன் திங் இஸ் டு ஸ்டே த கோர்ஸ் ஃபைவ் இயர்ஸ் சிக்ஸ் இயர்ஸ் டென் இயர்ஸ் ரிசல்ட் கேரளத்தில் ஹிஸ்டோரிகலி கேரளா ஹாஸ் ப்ரொடியூஸ்ட் லாட் ஆஃப் பிளேயர்ஸ் அது இடிய அல்ல டுவெண்டி தே ி இயர்ஸில் ஒரு கல்ச்சர் ஆஃப் ஸ்போர்ட்ஸ் ஃபுட்பால் இருக்கிற இருந்ததுனால தான் அந்த ஸ்டூடெண்ட்ஸு பிளேயர்ஸ் நேஷனல் லெவல் பிளேயர்ஸ் இப்போ சத்தியன் சாரை பற்றி பேசணும் சத்தின் சார் மட்டும் இல்லையா ஷரப் லி சார் பாப்பஜன் சார் எவ்வளோ தேர் வாஸ் டைம் வென் இந்தியன் டீம் பகுதி கேரளத்தில் இருந்து வந்துட்டு இருந்தேன் வாக்கி பகுதி பங்காலில் இருந்து வந்துட்டு இந்த கேரளா பங்காள் கோவா ஹிஸ்டோரிகலி அங்க ஒரு கல்ச்சர் இருந்து அதே கல்ச்சர் எல்லா எல்லாடத்தையும் வரணும் இந்தியா இஸ் எ பி கண்ட்ரி கோவா பங்காள் மட்டும் இல்ல இண்டியன் டீம் இஸ் நாட் பர்ஃபோமிங் டு த லெவல் வேர் இந்தியா இண்டியாஸ் ரீச் இல்ல நம்ம ஹண்ட்ரட் ராங்கிலே இருக்கு வாயிண்ட் ஃபோர் மில்யன் ஆள் இருக்கிற கண்ட்ரில ஹண்ட்ரட் ராங்க் இஸ் நோட் இனஃப் வி ஹாவ் டு கோஃ ஃபோர்வோட் അത് പ്രൊഫഷണൽസ് വരണം ഇപ്പം മാനേജ്മെന്റ് മാനേജ്മെൻ്റ് പ്രൊഫഷണലായിരുന്നു ഫുട്ബോൾ ഇൻട്രസ്റ്റ് ഫുട്ബോൾ കളിച്ചിട്ട് അതിനെ താ ഇത് ഫുട്ബോൾ പ്ലൊഫഷനൽക്ക് അസ്മത്ത് സാർ എഡ്യൂക്കേഷണൽ പ്രൊഫഷണൽസ് പ്ലൊഫനൽസ് ജെറോം സാർ മാറി എല്ലാവരെയും സേർന്ന് വന്നാൽ താത് റിസൾട്ട് വര മുടും അതായത് പ്ലെയേഴ്സ് മറ്റും ഇതിൽ ഒരു ചേഞ്ച് അവരാളെ കൊണ്ടുവര മു സപ്പോർട്ട് വേണം പേരൻസിടെ സപ്പോർട്ട് വേണം ടീച്ചേഴ്സ് സപ്പോർട്ട് വേണം കോച്ചസ് വേണം കരിക്കുലം വേണം അത് ചേർന്ന് കോമ്പറ്റീറ്റീവ് മാച്ച് വിളയാട്ടത്തൊക്കെ ഓപ്ഷൻസ് വേണം എന്നിട്ട് പറഞ്ഞ ഐ ടോൾഡ് ഏർലിയർ ഇപ്പോൾ നാഷണൽ ടീംസ് നാഷണൽ കോമ്പറ്റീഷൻസ് വി ആർ പ്ലേയിങ് ഐ ലീഗ്സ് വി ആർ പ്ലേയിങ് ഇന്റർ സോണൽസ് വി ആർ പ്ലേയിങ് സുബ്രദോ കപ്പ് വി ആർ പ്ലേയിങ് എലോങ് വിത്ത് ദാറ്റ് ഇപ്പോൾ ഇന്റർനാഷണൽ ടൂർണമെന്റ്സും പ്ലേ പണു പോളണ്ടിലെ പ്ലേ പഠു ജർമ്മനിയിലെ പ്ലേ പണ്ടു ഇറ്റലിയിലെ പ്ലേ പഠിക്കും இது ஃபஸ்ட் இயர்ல விண்ட் வின் லாஸ்ட் இயர் வி பிளேட் அபவுட் செவன் மேட்சஸ் வித் இன்டர்நேஷனல் டீம்ஸ் வி லாஸ்ட் ஆல் சிக்ஸ் பட் ட்ரூ இன் ஒன் மேட்ச் தாட் வாஸ் அ பிக் திங் ஃபார்ஸ் ட்ராயிங் எவே கோயிங் ஃபார் த ஃபர்ஸ்ட் டைம் பிளேயிங் வித் ப்ரொஃபஷனல் யூரோப்பியன் கிட்ஸ் அதுக்கப்புறம் ஒரு மேட்சில் ட்ரா வாங்கியிருக்கு அது ஒரு பிக் சக்சஸ்ஸாக எடுத்து நெக்ஸ்ட் திஸ் இயர் விண்ட் மோர் ட்ராஸ் இஃப் யூ கெட் ஒன் வின் வி ஆர் வெரி ஹாப்பி பிளேயர்ஸ் பிளேயர்ஸ் அண்ட் கோச்சஸ் ஒரு ஒரு கம்ப்ளீட்லி டிஃப்ரெண்ட் செட்டு தான் அதனால அது சொல்றோம் கோச் ரைட் ரைட் கோச்சிங் வெரி திங் குட் so thats the same thing for football also. There is, there is it's not very பிளேயர் மட்டும்தான் டிவி யில

நம்ம ஐடியா என்ன எல்லா சிட்டியிலையும் ஆப்ஷன் வேணும் எங்க மதுரையில இருக்க திருச்சியில இருக்கிற அங்கிருந்து இங்க வந்து ட்ரெயின் பண்ண முடியாது இல்லையா எஸ்பெஷலி ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் அந்த சிட்டியில ட்ரைனிங் இருக்க வேண்டியது அதனாலதான் இப்போ கேரளத்தில லாஸ்ட் த்ரீ இயர்ஸ் வீ ஹவ் பிரசன்ஸ்இன் ஆல் ஃபோர்டீன் டிஸ்டிக்ஸ் ஹண்ட்ரட் பிளஸ் சென்டர்ஸ் ஃபார் ട്രെയിനിങ് ട്രെയിനിങ് ലൈക്ക് റൈറ്റ് ഫസ്റ്റ് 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 ലെവൽ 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 ബെസ്റ്റാ പെർഫോം നെക്സ്റ്റ് അഡ്വാൻസ് അഡ്വാൻസ് ബാച്ചസ് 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 ഒരു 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 ബാച്ച് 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 രണ്ട് ഓൺ വാണ്ട്സ് ടു പ്ലേ ദേ വിൽ ഗെറ്റ് ദ ദ ഓപ്ഷൻ ഇൻ യുണൈറ്റഡ് ബിഷപ്പ് അംബ്രോസ് മുതായി நீண்ட நாள் அதனுடைய ஒரு வளர்ச்சியாக இன்றைக்கு இணைந்து இன்றைக்கு ஒரு சம்மர் கேம்பை ஆரம்பிப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன் இது வளர்ச்சியினுடைய ஒரு அடையாளம் எனவே இந்த கல்லூரியில இது நடப்பது எங்களுக்கும் பெருமையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கிறது குறிப்பாக இந்த இளைஞர்கள் இங்கே வருவது உண்மையிலேயே கிரிக்கெட்டில் நமக்கு உலக பெருமை பெருமைப்புகள் உண்டு ஆனால் ஃபுட்பாலில் இன்னும் இல்லை ஆனால் அதுக்கு எல்லா முயற்சிகளும் எடுக்கப்படுவது என்பது ஒரு பெரிய மகிழ்ச்சிக்குரிய செய்தி எனவே இந்த இளைஞர்கள் நல்ல முன்னேறணும் என்பதற்காக நாங்களும் இந்த கல்லூரியில் இவளுக்கு எல்லா உதவிகளும் செய்து தருகிறோம் ஒரு எதிர்கால ஒரு திட்டமாக இந்த கிரவுண்டை இன்னும் கிராஸ் கோட்டாக மாற்ற டர்ஃப் கிரவுண்டை உருவாக்க என்று ஒரு சில திட்டங்களை வைத்திருக்கிறோம் காலப்போக்கில் அவைகள் நிறைவேறும் என்று நம்புகிறோம் i